இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இங்க ஒரு டெலிவரி பாய் சாப்பாடு எடுத்துட்டு வந்து இந்த பொண்ணுக்கு டெலிவரி பண்றா. அப்போ இந்த பொண்ணு சாப்பாடு வாங்கிட்டு உன் செருப்பு எங்க, ஏன் வெறும் காலோட இருக்கீங்கன்னு கேக்குறா. அப்போ இந்த டெலிவரி பாய், உங்க வீட்டு படியில ஏறும்போது கால் தடுக்கி கீழே விழுந்துட்டேன் மேடம், அப்ப என்னோட செருப்பு பிஞ்சிடுச்சுன்னு சொல்றான். உடனே இந்த பொண்ணு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் உடனே வந்துடுறேன்னு சொல்லிட்டு போறா. இந்த பொண்ணு அவளோட ஹஸ்பண்ட் வச்சிருந்த செருப்பை எடுத்துட்டு வந்து இத போட்டுக்கோங்கன்னு சொல்லி டெலிவரி பாய் கிட்ட குடுக்கறா. உடனே டெலிவரி பாய், ஐயோ மேடம் பரவாயில்ல, என்னோட வீடு பக்கத்துல தான் இருக்கு, என்கிட்ட வீட்ல இன்னொரு செருப்பு இருக்கு, நான் அதை போய் போட்டுக்கிறேன்னு சொல்றான். அதுக்கு இந்த பொண்ணு, பரவாயில்ல நீங்க போட்டுட்டு போங்க, இன்னைக்கு வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு, எப்படி நடந்து போவீங்க, நீங்க என்னோட தம்பி மாதிரிதான் அக்கா, நான் குடுக்கறேன், போட்டுக்க மாட்டீங்களா, போட்டுட்டு போங்கன்னு இந்த பொண்ணு சொல்றா. டெலிவரி பாயும் ரொம்ப thanks மேடம்னு சொல்லிட்டு செருப்பை போட்டுட்டு போறா. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் வந்து என்னோட செருப்பு எங்கன்னு கேக்குறாரு. அப்போ இந்த பொண்ணு, ஒரு டெலிவரி பண்ற பையன் செருப்பு போடாம வந்தா அவனுக்கு கொடுத்துட்ட, நம்ம புதுசா வாங்கிக்கலாம்னு சொல்றா. இத கேட்ட ஹஸ்பண்ட், இப்படி பாக்குறவங்களுக்கெல்லாம் நீ இறக்கப்பட்டினா நம்ம நடுத்தெருவுல தான் நிக்கணும், நீ இதே மாதிரி செருப்பு போடாம போனா அவங்க செருப்பு கழட்டி உனக்கு கொடுப்பாங்களான்னு கேக்குறான். அதுக்கு இந்த பொண்ணு, அவங்க எனக்கு உதவி செய்வாங்கன்னு எதிர்பார்த்து நான் எந்த உதவியும் செய்யல, என்கிட்ட இருந்தது நான் கொடுத்தேன்னு சொல்றேன். அப்போ ஹஸ்பண்ட் என்னமோ பண்ணுன்னு சொல்லிட்டு போறார். அடுத்த நாள் இந்த டெலிவரி பண்றவரு வீட்டுக்கு மேல நின்னு பல்லி விளக்கிட்டு இருக்கப்ப கீழே ஒரு துப்புரவு பணியாளர் செருப்பு இல்லாம வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அத பார்த்துட்டு இந்த டெலிவரி பாய் அந்த பொண்ணு கொடுத்த செருப்பை எடுத்துட்டு வந்து இந்த துப்புரவு பணியாளருக்கு கொடுக்கறார். அடுத்த நாள் இந்த பொண்ணு செருப்பை வெளியே கழட்டி வச்சுட்டு கோயிலுக்கு போறாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்து பார்த்தா வெளியே கழட்டி விட்ட செருப்பை காணும். இந்த பொண்ணு இங்க தானே கழட்டி விட்டேன், எங்க போச்சுன்னு ரொம்ப நேரமா தேடுறாங்க. இதுக்கப்புறம் அங்க பெரிய ட்விஸ்டே நடக்குது. இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு காசு பணத்தை விட உங்க அம்மாவை தான் ரொம்ப பிடிக்கும். நான் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல I love you அம்மான்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த பொண்ணு செருப்பு தேடிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இந்த துப்புரவு பணியாளர் அவர் போட்டுக்கிட்டு இருந்த செருப்பை கழட்டி இந்த பொண்ணு கிட்ட கொடுக்கறாரு. இந்த பொண்ணு அந்த செருப்பை போட்டுக்கிட்டு வீட்டுக்கு நடந்து போறா. எப்பவுமே நம்ம கூட இருக்கமுல்ல நம்ம பாத்துக்கிட்டா நம்மள மேல இருக்கவன் பாத்துப்பான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.